ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கிளிப் ஐட்டம், அதுக்கப்புறம் தலைக்கு வைக்கிற போ எல்லா மாடலும், அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்லாம் இருந்துச்சு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு கல் வச்ச நெக்லஸ்ஸு, அதுக்கப்புறம் சாதா நெக்லஸ், அப்புறம் கவரிங் நெக்லஸ்ஸு, கல்லுலேயே எல்லா மாடலில் கிளிப்பும் எல்லாமே இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து வீடியோவே எடுத்தேன். இன்னொன்று என்னன்னு கேட்டேன்னா, நான் எங்கே போனாலும் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் தயவு செய்து தப்பாக எடுத்துக்காதீங்க. தப்பாக இருந்தால் மன்னிச்சு விட்டுருங்க. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், நான் வாங்குறது ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், நல்லா இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நான் என் உறவுகளுக்கு காட்டணும் அப்படிங்கிறனால தான் நான் அந்த கடைங்களெல்லாம் வீடியோ எடுத்து போடுறேன். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா, பட்டுக்கோட்டையில் உள்ள குறிஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஆப்போசிட்லேயே இந்த கடை இருக்குது. இந்த கடையில் A to Z எல்லாமே இருக்குது. இந்த கடையில் உள்ள வீடியோ தான் நிறையாவே போட்டிருக்கிறேன். அதனால அதை பார்த்துக்கோங்க. எப்படி இருக்குது, நல்லா இருக்கா என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இங்கே பாருங்களேன், ரோஸ் எல்லாம் பாருங்களேன், ரோஸ் எல்லாம் இருந்துச்சு. ரோஸில் வந்து எல்லா கலருமே இருந்துச்சு. அதாவது மேக்கப் ஐட்டத்துலேருந்து, அதுக்கப்புறம் ஹேண்ட்பேக்கு, அதுக்கப்புறம் செப்பல், அதுக்கப்புறமேட்டு கிஃப்ட் ஐட்டம், அதுக்கப்புறம் பாத்திரங்கள் எல்லாமே இருந்தது. நான் இப்போ தான் அந்த கடைக்கு ஃபஸ்ட் டைம் போயிருந்தேன்னா, சரி அதை உங்ககிட்ட காட்டலாம் அப்படிங்கிறனால தான் நான் வீடியோவே எடுத்திருந்தேன். ஒன்று ஒன்றுமே அவ்வளோ யூனிக்காக இருந்துச்சு. பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பாப்பாவே கூட்டிகிட்டு போயிருந்தேன். பாப்பா எப்படி இருக்கான்னு பாருங்களேன். அதாவது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.